Hi friends, welcome back to my channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்பைஸியாக அண்ட் டேஸ்ட்டாக எப்படி காடை கிரேவி வீட்டிலேயே செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற மெத்தடில் இது ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும், பேச்சுலர்ஸ்க்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்துகிட்டு அதில் ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் நேரம் ஆகுனதுக்கு அப்புறமா நம்ம வெங்காயம் போடணும். நான் 3 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் இது கூட சேர்த்து நல்லா வந்து பொன்னிறமாக வதக்கி விட்டுக்க போகிறேன். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து சூப்பர் டேஸ்ட்டான உங்களுக்கு காடை கிரேவி வீட்டிலேயே ரெடி ஆகிடும். இப்போ இது கூட தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் சால்ட் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். ஓகே, இது அப்படியே வந்து பொன்னிறமாக நல்லா வந்து வதங்குற வரைக்கும் நம்ம நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி நான் இது கூட சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 தக்காளியை வந்து நல்லா அரைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளியை வந்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அண்ட் நம்ம ஸ்பைசினஸ்க்காக நான் இன்றைக்கி ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஓகே, இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம காடை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம காடை ஆட் பண்ணி நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம ஸ்பைசிக்காக நான் இன்றைக்கி 2 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். இது வந்து சாப்பிட்றதுக்கும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் அண்ட் ரொம்ப ஸ்பைஸியாக சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இது கூட 1 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். ஓகே, இப்போ நம்ம எல்லா மசாலாஸும் ஆட் பண்ணிட்டோம். இப்போ அந்த மசாலா கூட அந்த காடையெல்லாம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம மசாலாஸ் கூடலாம் நான் வந்துட்டு நல்லா வந்து அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ சூப்பராக வந்து காடையில் மசாலாலாம் பட்டுட்டு இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி நம்ம வந்துட்டு நல்லா வேக வச்சுக்கலாம் அந்த காடையை. ஓகே, இப்போ டைம் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், காடை வந்துட்டு சூப்பராக வந்து வெந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த கிரேவிலாம் சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. அந்த கிரேவிலாம் கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ அந்த காடையும் வந்துட்டு சூப்பராக வந்துட்டு நல்லா வந்து வெந்திருக்கு. ஓகே, இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 2 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம தயிர் ஆட் பண்ணதுக்கப்புறம் அந்த கிரேவியை வந்து நல்லா வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். அந்த தயிர் வந்து இந்த கிரேவி கூட சேர்ந்து சூப்பராக வந்து இப்போது வந்து சேர்ந்துருக்கு. இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவி ஆகணும். அதனால் இன்னும் கொஞ்சம் கிரேவி ஆகிறதுக்காக நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். அப்போ தான் காடையும் நல்லாவே வேகும். ஓகே, இப்போ டைம் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். நல்லா வந்து கிரேவி வந்துட்டு கம்மியாகி அண்ட் பார்க்கவே வந்து டெம்டிங்காக எண்ணெய்லாம் வந்து சூப்பராக பிரிஞ்சுட்டு உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த காடெல்லாம் வந்து செம்மையாக வந்து வெந்திருக்கு. ஓகே, இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம பெப்பர் வந்து தூவி விட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்று பெப்பர் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி 3 டேபிள் ஸ்பூன் பெப்பர் போட்டிருக்கேன். நல்லா காரம் வேணும் அப்படிங்கிறதுக்காக. நம்ம இன்றைக்கி காரம் நிறையா இருக்கணும். நம்ம இன்றைக்கி செய்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மிளகு காடை வறுவல் அதுதாங்க இப்போ நம்ம செஞ்சிட்ருக்கோம். அதனால மிளகு வந்து நீங்கள் கொஞ்சம் தூக்கலாக தான் போடணும். அப்போ தான் சாப்பிட்றப்போ நல்லா ஸ்பைசினஸாக ஒரு மாதிரி டேஸ்ட்டே வந்து பக்காவாக இருக்கும். நமக்கு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். நல்லாவே வந்து கொதிச்சிருச்சு எண்ணெய்லாம். இப்போ நம்ம மல்லித்தூள், மல்லி புதினா வந்து மேலே தூவி விட்டுக்கலாம்.
இப்போ அவ்வளோதாங்க, சூப்பரான காடை கிரேவி வீட்டிலையே ஸ்பைசியோட சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோ பாருங்கள். கைஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.